கடன் பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பேர் ஒரு கேள்வியை நார்மலா கேட்கறது உண்டு. சார், எனக்கு ஒரு பணம் வந்திருக்கு, அமௌண்ட் வந்திருக்கு சார், இப்போ இதை வச்சு நான் வந்து loan அடைச்சிடலான்னு பாக்குறேன். Okay, I don't want this loan, I want to get rid of the loan, லோனே இருக்கக்கூடாது சார் அப்படின்னு ஒரு கேள்வி நார்மலா கேட்கறாங்க. இதுக்கு என்ன பதில்? அடைச்சிடலாமா இல்ல லோனை கன்டினியூ பண்றது பெட்டரா அப்படின்றத கேள்விக்கு ஒரு கேள்வி மூலமாவே நம்ம பதில பார்க்கலாமே. என்ன கேள்வின்னா, வங்கிகள் இருக்கே, பேங்க்ஸ், அதோட பிசினஸ் என்ன? What is the business of the banks? நல்லா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. Banks are in the business of loans இல்ல, கடன் கொடுக்கறது தானே அவனோட தொழில். ஸோ பேங்க்ஸ் வந்து கடன் கொடுக்குறாங்க. யாரோட பணத்தை கடன் கொடுக்குறாங்க? அவன் சொந்த காசியா பணம் கொடுக்குறான், loan கொடுக்குறான்? கிடையாது. நம்ம பணம் தான் நம்ம வந்து பேங்க்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயோ கரண்ட் அக்கௌண்ட்லயோ இல்ல பிக்சட் டெபாசிட்லயோ ரெக்கரிங் டெபாசிட்லயோ நம்ம என்ன வச்சிருக்கோமோ அதை தான் அவன் நம்மளுக்கு கடனா கொடுக்குறான். கரெக்டுங்களா? சோ நம்ம பணத்தையே அவன் நம்மளுக்கு கடனுக்கு காசு கொடுக்குறான். ஸோ the point என்ன அப்படின்னா, அவன் நம்மளோட பணம் what is kept with the bank as a deposit, அந்த டெபாசிட்டுக்கு நமக்கு எவ்வளவு வட்டி தரான்? ஒரு முதலீட்டாளரா, ஒரு டெபாசிட்டரா, ஒரு பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட் எல்லாம் எவ்வளவு வட்டி வருதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ரொம்ப கம்மி, மூன்றரை நாலு பர்சன்டேஜ் தான் வட்டி தரான். இதே பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்னா ஆறு ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் போகுது. ஸோ நாம பேங்க் கிட்ட பணம் வைக்கும் பொழுது அந்த வங்கி நமக்கு ஒரு டெபாசிட்டரா கொடுக்குற வட்டி ஆறு இல்லது ஏழு பர்சன்ட் மேக்சிமம். ஆனா நம்ம வங்கி கிட்ட கடன் வாங்கணும்னா எவ்வளவு வட்டி சார்ஜ் பண்றான்? லோவெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஹோம் loan ஒரு எட்டு எட்டரை பர்சன்டேஜ் is the interest ஆன ஹோம் loan. இல்ல it goes as high as சில கேஸ்ல பர்சனல் லோனுக்கெல்லாம் it goes as high as fifteen percent, sixteen seventeen percentage வரைக்கும் போகுது. ஸோ நம்ம பணத்தையே அவன் நமக்கு கடனா கொடுக்கும் பொழுது அதிக வட்டியை சார்ஜ் பண்றான். ஆனா நம்ம முதலீட்டாளரா அவன்கிட்ட வாங்குற வட்டி ரொம்ப கம்மி. ஸோ இந்த டிஃபரன்ஸ் தான் அவனுடைய லாபம். கரெக்டுங்களா? ஸோ இந்த பிசினஸ் நல்லா இருக்கு இல்லையா? இதை நீங்க பண்ண முடிஞ்சதுன்னா எப்படி இருக்கும்? ஸோ கம்மி வட்டிக்கு காசை வாங்கி அதிக வட்டிக்கு நீங்க ரொட்டேஷனுக்கு விட்டீங்கன்னா, சார் நிறைய மார்வாடிங்கெல்லாம் பண்றாங்களே, சேட்டுங்கெல்லாம் பண்றாங்களே நீங்க யோசிக்கலாம். கரெக்டுங்க. ஸோ this டிப்பிக்கலா ஒரு ஃபினான்சிங் ஆங்கிள் இந்த பாரோயிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியா இருந்து இந்த லெண்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா இருந்ததுன்னா that is the difference, the லாபம், the profit that you can make. So linking this, நம்ம பேக் ஒரு கேள்வி ஒன்று கேட்டோம் தெரியுங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு அஞ்சு லட்ச ரூபாய் இப்போ கையில காசு இருக்கு. இந்த அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு எனக்கு ஒரு வீடு கடன் இருக்கு சார், இந்த கடனை அடைச்சிடலாமா? இல்ல நான் அதை அடைக்கலைன்னா என்ன ஆகும்னா பத்து வருஷம் நான் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கணும் சார், கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் இஎம்ஐ வருது மாசம் மாசம். இந்த இஎம்ஐ ஆறாயிரம் ரூபாய் அடுத்த பத்து வருஷத்துக்கு நான் கட்டின்னு இருக்கட்டா, இல்ல இந்த அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு கடன் அடைச்சிட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் நம்ம இப்ப பார்ப்போம். சரியா? சோ உதாரணத்துக்கு இந்த மனுஷன் வந்து இந்த அமௌண்ட் எடுத்துட்டு போயிட்டு கடன் அடைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலானவங்க நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா இந்த ஆறாயிரம் ரூபாய் இஎம்ஐ இனிமே நின்றுரும். ஆனா எங்க போக போறது இந்த பணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆறாயிரம் ரூபாய் செலவுக்கு தான் போகும். இதை வந்து ஒழுங்கா பயன்படுற மாதிரி யாருமே யூஸ் பண்ற மாதிரி கிடையாது. ஓகேங்களா? இந்த அஞ்சு லட்ச ரூபாய் கடன் அடைச்சிட்டோம், இந்த ஆறாயிரம் ரூபாய் வீட்டு செலவுக்கு சரியா போச்சு அப்படின்றதான் நிறைய இடத்துல நடக்கிற ஒரு விஷயம். ஆனா ஒரு புத்திசாலியான ஒரு மனுஷன் உதாரணத்துக்கு இந்த ஆறாயிரம் ரூபாவை ஒரு முதலீடா மாத்தினாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு எஸ்ஐபியா சார் பத்து வருஷம் காலம்னு சொல்லும் போது ஒரு நல்ல ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் வர மாதிரி முதலீடா நீங்க மாத்துனீங்கன்னா இந்த மாதம் மாதம் ஆறாயிரம் ரூபாய் பத்து வருஷ காலத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்றரை லட்சம் ரூபாவாக சேருங்க. அவ்வளவு அக்யூமுலேட் பண்ணி வைக்கிற வாய்ப்புகள் உண்டு. இதே இந்த லோனை அடைக்காம ப்ரீ க்ளோஷர் பண்ணாம இஎம்ஐ போட்டோம், ஆறாயிரம் ரூபாய் தானே, பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த அஞ்சு லட்சம் ரூபாவை எனக்கு ஏதோ ஒரு கோலுக்காக நான் ஒரு நல்ல ரிட்டர்ன் வர மாதிரி நான் முதலீடு பண்றேன், ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வர மாதிரி ஒரு லம்சமா இந்த அஞ்சு லட்சம் ரூபாவை நான் முதலீடு பண்ணினால் பத்து வருஷ காலத்துல இதே ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வர மாதிரி நீங்க முதலீடு பண்ணா இதுல இருந்து பதினஞ்சரை லட்சம் ரூபாய் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ இந்த லம்சமா ஃபைவ் லேக்ஸ பேங்க்குக்கு loan அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாம நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் சேர்த்து வைக்கலாம். ஆனா அந்த இஎம்ஐ ஆறாயிரம் ரூபாவை நீங்க வந்து இங்க இன்வெஸ்ட்மெண்டா நீங்க பண்ணீங்கன்னா பதிமூன்றரை லட்சம் ரூபாய் தான் வரும். ஸோ எவ்வளவு டிஃபரன்ஸ்? ரெண்டு லட்சம் ரூபாய் அதிகமா சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி ப்ரீ க்ளோஷர் பண்ணாம முதலீடு பண்ணி லாபம் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், இது எதனால முடிஞ்சது, எதனால இது சாத்தியமா இருந்ததுன்னா நம்ம ஆரம்பிக்கும் போது சொன்ன ஒரு பாயிண்ட், அதாவது கடன் வாங்கும் பொழுது இந்த பாரோயிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியா இருக்கணும், முதலீடு பண்ணும்பொழுது அந்த டெபாசிட்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல சம்பாதிக்கிற வட்டி இதோட அதிகமா இருக்கணும். இதை பண்ணாம சப்போஸ் சார் என்னோட ஹோம் loan வந்து எட்டு பர்சன்டேஜ்ல இருக்கு, நான் இந்த அஞ்சு லட்ச ரூபாய் நீங்க சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு நான் அதே வங்கியில ஒரு எஃப்டியா போட்டேன், ஆறு பர்சன்டேஜ் ரேட்ல எஃப்டியா போட்டேன் அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு நல்ல திட்டமா இருக்காது. ஏன்னா அங்க நீங்க சம்பாதிக்கிற வட்டி நீங்க கட்டுற வட்டியோட குறைவானது. ஸோ பாயிண்ட் நம்பர் ஒன், பிசினஸ்ல எப்படி பிரேக் ஈவன் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி இதை நீங்க பண்ணணும்னா பிரேக் ஈவன் நீங்க பாரோயிங் பண்ணும்போது கடனுக்கு எவ்வளவு வட்டியை நீங்க பே பண்றீங்களோ அதோட அதிக வட்டியில உங்க முதலீடு இருக்கணும். Point number one. Suppose இந்த மாதிரி லோன்ல எனக்கு டாக்ஸ் பெனிஃபிட் இருக்கிற மாதிரியும் அமைஞ்சதுன்னா, உதாரணத்துக்கு இது எங்கெல்லாம் நடக்கும்? இந்த கல்வி கடன்ல நடக்கும், வீடு கடன்ல நடக்கும், சில பேருக்கு வாகன கடன்லயும் நடக்கும். இந்த மாதிரி டாக்ஸ் பெனிஃபிட் இருந்தது அப்படின்னா இந்த loan கண்டினியூ பண்றதும் சிறப்பா இருக்கும். ஏன்னா அந்த loan கண்டினியூ பண்ணும்போது ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு ஒரு டாக்ஸ் பெனிஃபிட்டா கொஞ்சம் அமௌண்ட்டை நீங்க வரி கட்டுறதுல நீங்க மிச்சப்படுத்துற வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? டாக்ஸ் பிளானிங்கா அமையும். ஸோ அந்த பணமும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் தான். ஸோ வரி கட்டாத பணத்தையும் நீ முதலீடு பண்ணா இன்னும் அதிக லாபம் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்கு. ஸோ நண்பர்களே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ப்ரீ க்ளோஸ் பண்றீங்களோ பண்ணலையோ, பட் நல்ல ஒரு ஒரு ஃபினான்ஷியல் ஹேபிட்டை வளர்க்குறது ரொம்ப முக்கியம். ப்ரீ க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு எஸ்ஐபி ஆகவோ இல்ல ஒரு நல்ல முதலீடாகவோ நீங்க அதை கன்வெர்ட் பண்ணணும். செலவுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிடாதீங்க. ப்ரீ க்ளோஸ் பண்ணல அப்படின்னா அந்த interest rate, borrowing interest rate என்ன இருக்கோ அதோட அதிக வட்டி சம்பாதிக்கிற மாதிரி நீங்க இதை முதலீடு பண்ணினால்தான் சிறப்பா இருக்கும். ஸோ உங்களின் வாழ்க்கையில் ஃபினான்ஷியல் அபண்டன்ஸ் வர மாதிரி நீங்க பிளான் பண்ணி திட்டம் போட்டு முதலீடெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். கடனில்லா வாழ்க்கையை தேடி போவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். உங்களின் சுபாஷ், நிதி ஆலோசகர், இத்துடன் விடைபெறுவது. நன்றி, வணக்கம்.